ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Serbian Tamizhan Aadhi. Welcome to Serbia Tamizhan. இன்னைக்கு இந்த வீடியோ எதை பற்றினாக்க, இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன் ஒர்க்குக்கு. எல்லாரும் கேட்ட ஒர்க்கு கேட்டீங்க. ஹோட்டல் ஃபீல்டு போட்டிருந்தேன், இதுக்கு அப்புறம் ஸ்டீல் ஃபிக்சர் ஒர்க் போட்டிருந்தேன். இந்த வீடியோ எதுக்காகனாக்க வேர் ஹவுஸ் ஒர்க், சரிங்களா? Serbia வில் வேர் ஹவுஸ் ஒர்க்குக்கு வந்திருக்கு. லேபர் இது, அதில் ஃபோர்க் லிஃப்ட் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி அங்கே இருக்கிற சின்ன சின்ன வாகனங்களை ஓட்டுறதுக்கான வேலையும் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னாக்கா இது சேல்ரி எவ்வளோனாக்கா 750 யூரோ, 750 யூரோ சேல்ரி கொடுக்குறாங்க. அது மாதிரி உங்களுக்கு அக்கமடேஷன் ஃப்ரீ, ஃபுட்டு ஃப்ரீ. அவங்களுக்கு மூணு கம்பெனியில் ஒர்க் பண்ணுற நேரம் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. அதாவது ஒர்க் அவர் வந்து 8 ஹவர்ஸ் ஒர்க்கு, ஓவர் டைம் உண்டு. மேக்ஸிமம் ஒரு 2 ஹவர் ஓவர் டைம் கொடுப்பாங்க. வீக்லி வந்து 6 டேஸ், 6 நாள் ஒர்க் இருக்கும். Europe ஐ பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ரெசியூமில் நம்மளுக்கு இன்விடேஷன் இந்த இதுலலாம் கொடுக்கையில 5 டேஸ் தான் வரும்பாங்க. ஆனால் 5 டேஸ் இல்லை, 6 டேஸ் ஒர்க் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு ஓவர் டயத்துக்கு ஏற்ற மாதிரி சேலரி வந்து அதில் வந்து 20% எக்ஸ்ட்ரா கொடுத்துருவாங்க. ஓவர் டைம் பார்த்தோம்னாக்கா நம்மளுக்கு எப்பவும் உள்ள சேலரியோட இது ஒரு 20% வந்து சேலரி எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க ஓவர் டைம் பார்த்தோம்னாக்க. அது மாதிரி டிரான்ஸ்போர்ட் வந்து அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. டிரான்ஸ்போர்ட் எல்லாம் அவங்களே டிரான்ஸ்போர்ட்டுக்கான அமௌண்ட்டு கொடுத்துருவாங்க. இல்லாட்டி வண்டி மூலமாக கூட்டிட்டு போய்க்குவாங்க. நீங்கள் இந்த இதுக்கு வந்து அப்ளை பண்ணணும்னாக்கா உங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்க வேண்டிய டாக்குமெண்ட் என்னன்னாக்கா உங்கள் பாஸ்போர்ட்டு, அப்புறம் உங்கள் ரெசியூமுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பார்த்துக்கோங்க. அப்புறம் உங்கள் ஃபோட்டோவுக்கும் ரெசியூமுக்கும் ஒரே வீடியோவாக போட்டிருக்கேன். அடுத்து உங்களோட எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டு, சரிங்களா? இதுக்கு முன்னாடி எங்கேயாச்சும் வேர் ஹவுஸில் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னாக்கா அது எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட். இந்த 5 சர்டிஃபிகேட் வந்து மெயினாக தேவைப்படும் இதை அப்ளை பண்ணுறதுக்காக. நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா நம்ம குரூப்பில் வந்து வாட்ஸ்அப் குரூப்புக்குன்னுட்டு ஒரு சாக்ஸ் போட்டிருக்கேன். ஏன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் நிறைய பேருக்கு ஆட் பண்ணது ஆட் ஆக தெரியல நீங்கள். அதுக்காக வாட்ஸ்அப் குரூப்புக்கு வந்து ஒரு தனியாக வந்து ஒரு ஆட் சாக்ஸ் மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு அது மூலமாக வந்து கூட குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மாதிரி கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். இந்த ஒர்க்குக்கு ஜாயின் ஆகிறவங்க வந்து ஜாயின் பண்ணணும், இந்த ஒர்க்கில் நான் எனக்கு அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து நம்ம லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்கில் வந்து ஜாயின் பண்ணி நீங்கள் இந்த வேக்கன்சி கேளுங்க. இதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். அது இல்லாமல் நம்ம வீடியோ வந்து மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். ஏன்னா ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு, வீடியோ போடாமல் இருந்ததால கொஞ்சம் இதாக இருந்துச்சு. இப்போ கண்டினியூவாக வீடியோ போட்டுக்கிருக்கோம். நீங்கள் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ரெஃபர் பண்ணுங்கள். Europe இல் ரொம்ப நாளாக வரணும்னு ட்ரை பண்ணுறவங்க இந்த ஒர்க் மூலமாக கூட Europe புக்குள்ளே வர்றதுக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye friends.